அன்பார்ந்த astro bakthi talks நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். குரோதி வருடம் புரட்டாசி மாதம் என்பது ஆங்கில வருடத்தை பொறுத்த வரைக்கும் 2024 செப்டம்பர் 17ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 17ஆம் தேதி வரைக்கும் உள்ள கால அளவு தான் புரட்டாசி மாதம். பேரே புரட்டாசி, புரட்டி புரட்டி எடுத்துருமோ. இத்தனை வருஷம் எல்லாருக்களும் இனிமேல் எட்டு எடுக்கும். இயற்கை சீற்றங்கள் இருக்கும், கடவுள்லாம் இருக்குன்னா கொஞ்சம் இருக்கும். உலக அளவில் பொறுத்துக்கு ஏஷியன் கண்ட்ரிஸ் சொல்லக்கூடிய அந்த நாடுகள்லாம் இருக்குமா இருக்காதான்னு தெரியும். ஒரே நெருப்பு மண்டலம் தான் இருக்கும். பூமி கீமி அதிர்ச்சி எல்லாம் யார் இருக்காங்களேன்னு தெரியாத அளவுக்கு ஆகும். பொருளாதாரம் சரிவு நிறைய இருக்கும். இதற்காக சண்டை கட்டலாம் யாருக்குமே தெரியாது. புகஞ்சின்றது புகை நெருப்பு எரிஞ்சு 10 பெருசாக எரிஞ்ச மாதிரி எரிஞ்ச அப்புறம்தான் போனது போனது தான். வியாபாரங்கள்லாம் கொஞ்சம் வீத்தடிக்கும். முதலீடு பண்ண வெளிநாடு முதலீடுகள்லாம் கொஞ்சம் ஜீரோவாகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. இதெல்லாம் வந்து வரக்கூடியது தான். ஆனால் நமக்கு பாதிப்பு அவ்வளோ இருக்காது. அதில் 90% நமக்கு 10% கூட ஆக கிடையாது. பேப்பட்ட இது நல்ல இருக்கும். அப்பப்போ இயற்கை தான் யாரும் காட்டணும் இல்லையா? நான் மாட்டு சுதந்திரமாக என்னவானா பண்ணிட்டு இருந்தேன்னா, அரசுகள்லாம் அப்படி இருந்ததுன்னா நான் ஒருத்தன் இருக்கேன்னு தெரியறதுக்காக பகவான் இப்படி காட்டுவார். உங்களால் யாரும் தடுக்க முடியாது. நம்ம தான் பலிகடாக வேண்டியதுதான். பரவாயில்ல, நம்ம சுற்றி இருக்கிற நாடுகள்லாம் முன்ன சொன்ன மாதிரி நாசமாக தான் போகும். அது யாரும் நீங்கள் போய் நிவாரணம்லாம் செய்ய முடியாது. இங்கேயே நிவாரணம்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. பகவான் தான் நிவாரணம் கொடுக்க முடியும், வேறு யாரும் பண்ண முடியாது. இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழக்கூடிய பக்குவத்தை உண்டாக்கணும். அவனை துணையோடு இருக்கணும். எந்த தெய்வம் நீங்கள் வணங்கினாலும் அந்த தெய்வம் is representative of Lord Krishna. அதனால் அவர் பிரம்மஸ்வரூபம். அவர் நமக்காக நம்மளையும் படைச்சி அவளையும் படைச்சி நம்மளாவது போயிடுவோம். அவர் எப்போதும் இருப்பாங்க. இருந்து இருந்து கூடயே நம்ம கூட இருந்து ஒரு தைரியத்தையும் சக்தியையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்து நம்மளை இயக்க வைப்பாங்க, அனுபவிக்க வைப்பாங்க. அவங்களோட நம்ம அனுபவிக்கணும். இதான் தாத்பரியம். ராசி பலனை பார்ப்போம். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, புரட்டாசி மாதத்தில் பலன்கள் பார்க்கும்போது எப்போதுமே இரட்டை வாழ்க்கை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்னுடைய பாதை இப்படி, மற்றவங்களுடைய பாதை எப்படின்றதுக்காக அதில் நம்ம எப்படி நம்ம சௌரியங்களை உண்டாக்கணும், மற்றவங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கணும், நமக்கு சௌரியங்களை உண்டாக்கணும் தான் ரெட்டை வாழ்க்கைன்னு பேர். நான் நினச்சதே இருக்கணும்னு நினச்சிருந்தேன்னா அது ஒரு வழி போரான் வழிப்பாதை. அது ரொம்ப ஆபத்தான விஷயம். இவர் அறிவு உள்ளவர்ந்துக்காக வேண்டிய பகவான் எப்பொழுதுமே மற்றவன் ஆட விட்டுட்டு தான் அனுபவிப்பார். இந்த வேடிக்கையே தான் அவருக்கு. அதனால் வந்து சண்டையே போட மாட்டார், ஆயுதமே எடுக்க தேவையில்லை. மற்றவங்களை ஆயுதம் எடுத்து வச்சு அவனுக்குள்ளே முட்டை வச்சு நெல்லை வந்து வந்துடுவார். இந்த மாதிரி ஒரு அற்புதமான மூளை உள்ளவர். சாணக்கிய பின்னாடி கஷ்டம் பின்னாடி தெரிஞ்சுது, அது வரைக்கும் தெரியல பாருங்கள். அதாவது எதுக்கு சொல்கிறேன்னா, பகவான் பலமே கிடையாது அப்படிம்பார். அதுக்கு நேர் ஏழாம் வீட்டில் இவங்க உச்ச பலம் ஒரே வீடு, அது வேடிக்கை பாருங்க. அங்கே மோட்சத்தினாட்டில் அவ்வளோ பலம் கிடையாது. அதே சமயத்தில் நிற்கிற குரு அவர் பலம் இருந்தால் போதும், கொடுக்க போகிறவர் தானே. எனக்கு பலம் வந்து என்ன பிரச்சனை, எனக்கு எதுவுமே வேண்டாம், உங்கள்கிட்ட இருந்தாலே போதும், அது எனக்கு தான். எப்படி பாருங்க, அதுதான் புதன். அதனால தான் மிதுனத்தை பொறுத்த வரைக்குமே ரெட்டை வாழ்க்கைன்றது நீ நன்னா இருக்கணும், நன்னா சௌக்கியமாக இருக்கணும், நீ நன்னா இருந்தால் நன்னா இருப்பேன். இவர் அனுபவிப்பார், அவங்க நன்னா வசதி வாய்ப்போடு வாழணும், அந்த ஆதாயத்தை இவன் அடையணும் அப்படிங்களா? அதான் பிஸ்னஸ்மேன், பக்கா பிஸ்னஸ்மேன். அதனால் சௌரியங்களை உண்டாக்குறதுக்காக தான் புதன் இருக்கார். அதை அனுபவிக்கும் போது அவரோடு அனுபவிக்கிறது தான் பகவானுக்கு. அதுக்காக ஏகப்பட்ட தேவதைகள் படைச்சிருக்கார். சூரியனோடு அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம்னா சூரியன்கிட்ட தான் எல்லாமே இருக்குது, அவ்வளோ இருக்குது. அதனால் சூரியனை வர வழிபடு நல்லது காத்தால இருந்தது. அது நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. அழகாக இருக்குது பாரு. இந்த மாதத்தில் புரட்டாசி மாதத்தில் செவ்வாய் உட்கார்ந்துருக்கார் மிதுனத்தில். ஏன்னா ராஜா இந்த வருஷம் ராஜார். இங்கே புதனுக்கு பகையெல்லாம் அப்படிலாம் பார்க்கப்படாது. எல்லாரோடையும் நம்ம வாழணும் உலகத்தில். நமக்கு வேண்டாம்னா அவன் பகைவன்னா அப்போ ஒருத்தரில் ஒத்துமையே இருக்க மாட்டான். ஒருத்தருக்கு இப்படி பகை பகைன்னு ஒத்துமையே இருக்க மாட்டாங்க. அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா, அதுதான் ரகசியமே, வாழ்க்கை ரகசியமே. அதில் நீ எப்படி தேறி வாழணும், எப்படி ஷேர் பண்ணிக்கணும், எப்படியெல்லாம் வாழணும், சமாளிக்கணும் அப்படின்றது தான் அந்த இடத்துல அந்த அறிவு என்ன பயன்படுத்திக்கோன்றான் பகவான். அதனால் அந்த புதன் சிறப்பாக இருக்க இந்த அமைப்பு சத்தம் போடாமல் தன்னுடைய வீட்டிலேருந்து சிம்மத்து வீட்டில் உட்காந்துருப்பார். மூன்றாம் வீட்டில் உட்காந்துட்டு 3 நாளைக்கு தான் புரட்டாசி மாதம். அடுத்த கன்னியில் புரட்டாசி மாதம் கன்னியில் சூரியன் உட்காந்துருப்பார். இந்த 3 நாளை யோகம் கொடுப்பார். கூடயே இருந்த புதாதி யோகம். இந்த மாதிரி ராசி பரிவர்த்தனை பண்ணால் என்ன யோகம்னு தெரியாது. 50-50 பார்த்துக்கோ. பகவானோட சேரமாக சமமாக பயன்படுத்திக்கிறார். சூரியன் தான் எல்லாம் கொடுத்துருக்கான், அவன்கிட்ட பாதியை வாங்கிடுறார். இவரே பகவானாக இருக்கிறதுனால சத்தம் பண்ணாமல் வாங்கி அவன் போய் கொடுத்து தான் தன்னுடைய ஆட்களுக்கு, புதன் தன்னுடைய ஆட்களுக்கு அனுப்பிச்சிடுறார். அப்போ என்ன ஆகும்? வியாபாரம் இந்த புதனில் சொந்தக்கூடிய மிதத்தை பிறந்தவங்க வியாபாரம் பண்ணோன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு சடனாக டிமாண்டு எதிர்பார்க்க வரும், சப்ளை வித்தனம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த ஷார்ட் பீரியடில் அமாசிங் வெல்த்து பிரமாதம் சம்பாதிச்சிருவாங்க.
கால அளவு எப்போன்னு அவ்வளோ ஒன்றும் இல்லை. இந்த கால அளவில் எப்படி சம்பாதிக்கிற, எவ்வளோ உடாகமாக இருக்க, உனக்கு சௌரியம் பண்ணிக்கிறேன்னு பார்க்குறது தான் இது இந்த காலம். அந்த காலத்தில் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக நடக்கும். குடும்பம் சிறப்பாக இருக்கும், வெளிவட்டாரம் சௌரியமாக இருக்கும். வெளிவட்டாரம் மோசமாக இருக்குன்னு சொன்னீங்க எல்லாத்துலேயும். அந்த மாதிரி இருந்தால் தான் இவாளுக்கு வியாபாரிக்கு அனுகூலம். நிறைய பேஷண்ட் இருந்தால் தான் டாக்டருக்கு அனுகூலம். நிறைய திருடு போச்சுன்னா தான் போலீஸ்காரனுக்கு அனுகூலம். நிறைய செலவு பாழாக போனால் தான் அரசாங்கத்துக்கு நிவாரணத்துக்கு அனுகூலம். இப்படி நல்லமோ செலவிக்கிற எல்லாமோ ஒருத்தருடைய இம்சை மற்றவனுக்கு சௌரியம். லாஜிக்காக பேச போனால் ஒருத்தருடைய பாதகம் இன்னொருத்தருக்கு உபாதகம். இதனால் இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் உலகத்தை, புதுசாக ஒன்றும் இல்லை. நம்ம மன திடமாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், எப்போதும் இருக்கணும்னா பகவான் கூட இருக்கணும், உணர்வோடு இருங்க. நம்மளாக செய்யணும்னா நம்ம ஏன் நஷ்டப்படணும்? நம்மளாக செய்யணும் நம்ம ஏன் முட்டாளாக்கப்படணும்? நம்மளால் செய்யணும் கை கட்டி போட்டால் வாயை மூடி ஒன்றுமே பண்ண முடியலன்னு இருக்கும். குடும்பத்துலேயும் அப்படி தான், வெளியூர்லேயும் அப்படி தான். இதெல்லாம் நிறைய நிறைஞ்சிருக்கும். அதிலிருந்து நம்ம சமாளித்து வாழக்கூடிய வாழ்க்கை தான் இந்த மாதம் சேலஞ்சிங் லைஃபு. ஏன்னா வெளிவட்டாரத்தில் அதிகமாக ஈடுபடுறதுனால குடும்பத்தை கவனிக்க முடியாது. குடும்பத்தில் கவனிக்கணும்னு பார்த்தா வெளிவட்ட கோட்டை விடுறீங்க. இதுதான் இந்த மிதுனத்துக்கு பொறுத்த வரைக்கும். சம்பந்தப்பட்ட குரு 12ஆம் வீட்டில் உட்கார்ந்துருக்கார். உட்காரட்டான். சந்திரன் கால் நிற்கிறார். ஓ, நல்லா தள்ளதாக போச்சு. சந்திரன் நான் ரெண்டாம் அதிகாரி. பொதுவாக சந்திரன் முக்கிய தாய்ஸ்தானம். அதனால் தாய்ஸ்தானம் சம்மந்தப்பட்ட சந்திரன் அந்த மூளை சகிப்புத்தன்மை, டாலரன்ஸு, பொறுமை, விவேகம், அறிவு, ஞானம் இதெல்லாம் கொடுக்கறதுனால சமயோஜித சிந்தனைகள் நிறைய வந்து சாதகமான முறையில் எல்லாரும் ஈர்த்து சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் கொடுத்துருக்காங்க. அதே சமயத்தில் குருவுடைய கால் நிற்கிறதுனால அவர் புதன் அந்த சம்பந்தப்பட்ட மிதுனத்து சம்பந்தப்பட்ட வீட்டில் செவ்வாய் உட்கார்ந்து கொடுக்குறார். செவ்வாய் முக்கியமான காரணகர்த்தாரார். ஏன்னா அவர் தான் லாபாதிபதி, ஆறாம் வீட்டு அதிபதி. ஆறாம் வீடு அதுக்கு சம்பந்தப்பட்ட செவ்வாயினுடைய 11ஆம் வீடு சொல்லக்கூடாது, அதுவும் லாபத்தை கொடுக்கக்கூடாது. இல்லாமல் இருக்கிற இடத்துல தான் நீ கொடுக்கணும். இருக்கிற இடத்துல கொடுத்துட்டு கொடுக்கறது ஒன்றும் இல்லை. ஆனால் டிமாண்டு எக்கச்சக்கமாக இருக்கும். ஆர்டிஃபிஷியலாக டிமாண்ட் க்ரியேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நிறைய தேவைகள் இருக்கிறதுனால நம்ம வியாபாரங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். வரத்து பொருள் வரத்தும் நிறைய இருக்கும். ஏன்னா சுற்றியுள்ள நாடெல்லாம் அடி வாங்கிடுது.
அதனால் அங்கேருந்து எல்லாம் இம்போர்ட்லாம் பண்ண முடியாது. இங்கே இருக்கிறத வச்சு அனுபவிச்சுன்னு வியாபாரத்தை பெருக்கி தான் ஆகணும். அதனால் இதெல்லாம் இருக்கும்போது எல்லாருக்கும் நிறைய வேலை கிடைக்கும், வியாபாரம் கிடைக்கும், சம்பாதம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். குறையே இருக்காது இந்த மாதம் வியாபாரிகளுக்கு பொறுத்த வரைக்கும். வெற்றி வியாபார நிலைகள்னால் இல்லை, மூளை பயன்படுத்தி தானாக வந்து இவங்க டிமாண்ட் கொடுக்கும், தானாக பொருள் கொடுப்பாங்களா, தானாக வாக்கு சாமர்த்தியம் கொடுப்பாங்களா, அதெல்லாம் இதெல்லாம் நீங்களும் பண்ணிக்கணும். சூழ்நிலையை உண்டாக்கி கொடுப்பாரு. மற்றபடி அதனால் எல்லா காலத்துலேயும் எப்படி இப்படிலாம் இருக்கணும், எப்படி சமாளிக்கணும் கொள்கிற யுக்தியை நம்ம இந்த மிதுனத்தில் இருக்கிறவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அதனால் கவலைப்படவே தேவையில்லை. திருமண வாழ்க்கை இவாளுக்கு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். எல்லா காலத்துலேயும் நம்பிக்கையே வராது. பேசுகிறதெல்லாம் பேசும்போது அப்பவும் நம்பிக்கையே வராது. நல்லா வெளிவிட்டால் நல்லா பேசிப்பாங்க. குடும்பத்துலேயும் ஒரு அந்யோன்ய பாவத்தை இவங்க இயற்கையாக உண்டாக்கிக்கணும், இயற்கையாக இருக்கணும். ஆனால் போலியாக உண்டாக்கிப்பாங்க. அதுதான் பெரிய தொல்லை மிதுனத்தில். அதை கொஞ்சம் ஏன்னா வெளியில் வியாபாரத்தோடைய பழகி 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 தான் தானா மாதிரி பழகி வீட்டிலேயே அது மாதிரி பழகினா குடும்பம் சோபிக்காது. அதை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. அந்த குணங்கள் இருக்கும் உங்களுக்கெல்லாம், அதை கொஞ்சம் மாற்றிக்கிறோம். இது வரைக்கும் சொல்லலை, இப்போ சொல்ல வேண்டிய நிலைமை ஆகிடுது. ஏன்னா வெளியில் வந்து பீரியடில் அவுட் ஹேண்டில் சுச்சுவேஷன்றது நீங்கள் பண்ணலாம், மற்றவங்க குடும்பத்தை உள்ள பண்ணணும். பிரச்சனைகளை கொண்டு விட்டுரு போகிறாங்க, பார்த்துக்கோங்க இந்த விஷயத்தில். ஏகப்பட்ட குடும்ப ஒற்றுமையை பேணி ட்ரை பண்ணிடுங்க. எப்போதும் சொல்கிறேன், குழந்தைகளும் எல்லாத்தையும் உங்கள் கூடயே எப்போதுமே அதிக கண்காணிப்பு இருக்கணும். அதெல்லாம் இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். உறவுகாரர்களை எதுக்கும் பகைச்சிக்காதீங்க. தட்டின்னு போயிட்டு நல்லது பொல்லாததுகள் நிறைய வரணும்னா நம்ம வீட்டிலேயே நல்லது பொல்லாது வரணும் அவசியம் இல்லை. குடும்பத்தை சம்மந்தப்பட்ட தன்னுடைய உறவுகள் நான் கை கொடுக்கும், நண்பர்கள் கை கொடுப்போம், அவங்களோட அதிக உறவு மேம்படுத்தும். அப்போ நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து வாழ்க்கையில் அனுபவிக்க முடியும். அதே சமயத்தில் லாபஸ்தானம் சம்மந்தப்பட்ட செவ்வாய் கூடு புதன் காலிலே இருக்கிறதுனால, சாரி குரு காலில் நிற்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப ஆதாயம் கிடைக்கும். ஜென்மத்தில் நிற்கிறார். அந்த புதனும் சூரியனும் ஒரு 3 நாள் பண்ணுறதுனால அதுவும் நிறைய யோகம் கிடைக்கும். அதே மாதிரி அவர் 4ஆம் இட அதிகாரி மட்டும் இல்லை, சூரியன் வந்து வீரியஸ்தானாதிபதி, 3 4 கூடியவர். அதனால் மாற்றிக்கு பண்ணிக்கிறீங்க. அதே சமயத்தில் சுக்கராச்சாரியார் வீடு மாற்றினா கூட கன்னிலேருந்து துலாத்துக்கு வந்துடுவார். ஒரு 20 நாள் கழிச்சு புதன் துலாத்துக்கு வந்துடுவார். 2 பேரும் உட்கார்ந்து உட்காந்து உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. தினத்துக்கு கேட்கவே வேண்டாம், தன்னாவே இருக்குது. உங்களுக்கு அந்த தன்னாமாரை அமைப்பில் கொடுத்து சனீஸ்வரன் அங்கிருந்து விருச்சிகத்துக்கு வந்த சுக்கிரனை பார்க்குறார், யோகம் கிடைக்கும். சுக்கிரன் குரு காலில் விசாகம் நிற்கிறார். குரு தொடர்பு கொள்ள முடியாது, நேரடியாக குருவையும் பார்க்குறாரு. அதுக்கு அடுத்த நாள் உடனடியாகவே 29ஆம் தேதி குரு வக்கரமாறார். குரு வக்கரமானால் உங்களுக்கு சந்தோஷம். என்னது, நாட்டில் முடை இருந்தால் தான் எங்களுக்கு வேலை சம்பாதிக்கலாம், டிமாண்ட் க்ரியேட் பண்ணி சம்பாதிக்க முடியும். எப்படியும் எங்கள்கிட்ட ஸ்டாக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சம்பாதிப்பீங்க. எது வந்தாலும் சம்பாதிக்கிற நல்ல ஐடியா உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் எல்லா காலத்துலையும் பழிச்சுப்பீங்க. அதே சமயத்தில் குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் பூர்வ புண்ணிய சொல்லி துலாத்தில் உட்காந்துருக்கிறதுனால சுக்கிரனும் புதனும் ஒன்றா உட்காந்துருக்காங்க. உங்களை காட்டில் பிரில்லியண்ட்டாக எல்லாமே இருக்குது, பிரில்லியன்சி காட்டும். வீட்டில் குழந்தைகளும் எல்லாருமே பெரியவங்கள் எல்லாருமே நல்ல ஆரோக்கியமாக இருப்பாங்க. குடும்ப விருத்தி உண்டாகும். ஏன்னா ரெண்டு பேர் யோகாதிபதிகள். சுக்கராச்சாரியார் அவர் தான் பூர்வ புண்ணியாதிபதி, அயன சயன போகஸ்தாதி. புதன் அவரே சுகஸ்தானாதிபதி. எப்படி இருக்கு பாருங்கள். விற்கிற கால் புதன் சித்திரையில் இருப்பார், செவ்வாய் தொடர் வந்துருது. அதே சமயத்தில் சுக்கராச்சாரியார் குருவுடைய கால் நிற்பார் விசாகத்தில். என்ன வேணும் உங்களுக்கு? அடுத்த வீட்டுக்கு போனாலும் விசாகத்தில் இருப்பார் இல்லையா? சனீசன் தொடர்பு கிடைக்கிறது, குரு தொடர்பு நேரம் கிடைக்கிறது. என்ன வேணும் உங்களுக்கு? எங்கிட்ட இருந்தால் என்ன, உங்கள்கிட்ட இருந்தால் என்ன? எனக்கு இப்போ தேவை கொடுத்தா வாங்கிக்கிறேன் உங்கள்கிட்ட, அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு அமைப்புள்ள ஒரு இது பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே இந்த மிதுனம் தான். இந்த மிதுனத்தில் இந்த மாதிரி இருக்கும்போது வாழ்க்கை ரசிக்கும் அவங்களுக்கு. ஆனால் ரசிக்கும், ஆனால் ருசிக்காது. ரசிக்கும் ருசிக்கும் வித்தியாசம் இருக்குது. நல்லா ரசனை மற்றவங்களை பார்த்து ரசிப்பாங்க தவிர இவங்க வாழ்க்கையை ஜீரோ ஆக்கிடுவாங்க. குடும்பத்தில் வெளியே வியாபாரமாக குடும்பத்தை பார்த்தானா போச்சு. இந்த மார்வாடிகள்லாம் பார்த்தா குடும்பத்திலே வியாபாரம் பண்ணுவான். ஒரு ஊருக்கு போனால் சாமான் அங்கிருந்து சமைப்பான், அங்கேருந்து இங்கே கொண்டு வருவான், அங்கே பண்ணுவான், அந்த வீட்டிலே தங்கிப்பான், எல்லா மட்டும்தான் அவனுக்கு உண்டானதை கொடுத்துருவான். வியாபாரமாகவே பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இது எப்படி இருந்தாலும் சரி, குடும்பம் நல்லா நடக்கும், பிரச்சனை ஒன்றும் இல்லை. பசங்க வாரிசுகள் நல்ல புத்தியோடு செயல்படும். எல்லாமே எப்போதும் அவளை வீழ்ச்சி இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. ஸோ ராகுக்கு கேந்திரத்தில் இருக்க எல்லாம் மிதுனம் அந்த கேந்திரத்தில் இருக்குது. செக்யூரிட்டி கார்டு பர்மனெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த உலகத்தில் எந்த பாய் பண்ணாலும் ஒரு பிளேன் போச்சு, அந்த பிளேனில் எல்லாமே செத்து போயிட்டாங்க. ஒத்தனே மாத்திரம் ஒரு குழந்தை தப்பிச்சு வந்தது. அது மாதிரி இந்த மிதுனத்தில் மாத்திரம் எப்படி போனாலும் எழுந்து வந்துடுவாங்க. அந்த ஒரு அமைப்பு அவளுக்கு இயற்கையாக கொடுத்துருக்கு. ஏன்னா கன்னியினுடைய 10ஆம் வீடு இது, மிதுனத்துடைய 4ஆம் வீடு கன்னி. எப்படி பாருங்க, 10ஆம் வீடு மிதுனத்தில் கன்னிக்கு 10ஆம் வீடு மிதுனமாக இருந்தனால அதே மிதுனத்துக்கு 4ஆம் வீடு சுகஸ்தானத்துல தான் உங்களுக்கு புதன் உச்ச வீடு உச்சமாவார். கன்னியில் 4ஆம் வீடு இந்த மாதிரி பலமாக உச்சமாகக்கூடிய அளவுக்கு இருக்குன்னா அறிவு ஸ்தானம் மேலே மேலே இருந்து போகிறது. பயன் கொடுத்த பொருள் ஞானம் புத்தி எல்லாம் விருத்திக்கு வரணும். அதான் நான் உங்களுக்கு 4ஆம் வீடு உயர் படிப்புன்றாங்க நம்ம, அதான் வேற ஒன்றும் இல்லை. குடும்ப விருத்திக்கு வரும். மாமஸ்தானம், மாமாவோட ஸ்தானம், அம்மா ஸ்தானம், அந்த இதெல்லாம் விருத்திக்கு வரும். இவ்வளோ இருக்கும்போது உங்களுக்கு இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து செய்யக்கூடிய காரியங்களை பார்க்கும்போது அஷ்டமிங்க அதிர்ஷ்டத்திலேயே தானாக ஒரு தனியாக பேக்கெட் கொடுத்தா மாதிரி வச்சு அனுபவிங்க அப்படின்னு சொல்கிறாலும் கொடுத்துருக்காரு. அப்படி ஒரு அமைப்பு இந்த மாதம் இருக்குது.
ஆக திருமண பாக்கியம்லாம் நீங்கள் சொல்லணும் அவசியம் இல்லை. கரெக்டாக அந்த நேரத்தில் கரெக்டாக அது குழந்தைகளுக்கு நடந்தே போயிடும். போஸ்ட்போன்லாம் பண்ண முடியாது. அதனால் வெரி ஷார்ட் பீரியடில் விறுவிறு நடக்கும். ஏன்னா பின்னாடி குரு வந்து வக்கரமாக போகிறார். அதுக்குள்ளேயும் இந்த மாதத்தில் புரட்டாசி மாதத்தில் கல்யாணம் பண்ணுறேன். அது நம்ம நார்மலாக செய்யக்கூடிய வாழ்க்கை. கல்யாணத்தை பண்ணிட்டு 4 கழுத்து அப்புறம் ஒரு நல்ல நாள் பார்த்து நீங்கள் உங்கள் முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கோங்க. அப்படியே நடக்கும். உங்களுக்கு என்னது என்ன, ஒரு வீட்டுக்கு மருமக வரணும், அவ்வளோதான். அதை வந்த பிறகு நீங்கள் ஒரு நல்ல நாள் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க, அவ்வளோதானே. எப்படி இருந்தா என்ன? அதனால் எது எப்படி இருந்தாலுமே எனக்கு உடம்பு சரியில்லைன்றதுக்காக வேலை நடக்க தான் செய்யும். எங்கிட்ட பணம் இல்லைன்றதுக்காக எங்கேயா தான் வாங்கி பணம் செஞ்சுட்டு இருப்போம். அது மாதிரி குரு வக்கரமானாலும் பயப்பட வேண்டாம். சனீஸ்வரன் வக்கரத்தில் ஒரு மாதத்தில் வந்துடுறாரு உள்ள அந்த கிரிட்டிக்கல் பீரியடு ஒரு மாத காலம்தான். அது இப்போ இல்லை, அடுத்த மாதம் பார்த்துக்கலாம். இப்படி ஒரு அமைப்பில் இருக்கிற ஒரு காலத்தில் வியாபாரங்கள் அந்நிய நாட்டு முதலீடு சம்பந்த விஷயங்கள் மட்டும் ஜீரோவாகிடும். தயவுசெய்து இங்கே வந்து கொஞ்சம் காலம் வரைக்கும் அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கோங்க சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.